அறிவொளி அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய அறிவொளி யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நம்ம தானங்களை பற்றிய பதிவு பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஏற்கனவே பழங்கள் பற்றிய பதிவை நாம பார்த்துட்டோம். இன்னைக்கு காய்கறிகளை தானம் செய்வதனால் என்ன பலன் அப்படிங்கிறத பத்தி பார்ப்போம். பொதுவாகவே அமாவாசை காலங்கள்ல நாம பிறருக்கு தரக்கூடிய தானங்கள்ல எது இடம்பெறுதோ இல்லையோ அதுல மிக முக்கியமாக இடம்பெறக்கூடிய ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காய்கறிகள். அதிலும் குறிப்பாக நாட்டு காய்கறிகள் தான் வைக்கணும் அப்படின்னு நமக்கு சொல்லுவாங்க. அந்த நாட்டு காய்கறிகள்ல நம்ம வாழைக்காய் பயன்படுத்தலாம். அதே போல நம்ம கிராமங்கள்ல விளையக்கூடிய கத்திரிக்காய், முருங்கைக்காய், இந்த மாதிரி நாட்டு காய்கறிகளாக வைத்து நாம தானம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பெரியவங்க சொல்லுவாங்க. இந்த காய்கறிகள் தானத்திற்கும் இந்த அமாவாசைக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இருக்கு. அமாவாசையினுடைய வழிபாடே முன்னோர்களினுடைய அருளாசியை பெறுவதற்காகத்தான். அதை நமக்கு எது பெற்று தருகிறது அப்படின்னா இந்த காய்கறி தானம் அப்படிங்கிறது நமக்கு பெற்றுத்தரும். காய்கறிகளை நாம பிறருக்கு தானமாக தருகின்ற போது முன்னோர்களினுடைய அருள் ஆசி அப்படிங்கிறது நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அதற்கு பிறகு இதுல என்னென்ன நலன்கள் இருக்கு, இது கொடுக்கறதுனால என்ன பலன் நமக்கு கிடைக்குதுன்னு பார்ப்போமா? குழந்தைகளினுடைய ஆரோக்கியம் அப்படிங்கிறது மேலோங்கும். நம்ம வீட்டுல இருக்கிற குழந்தைங்களுக்கு சின்ன வயசுல இருந்து ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒண்ணு போனா ஒண்ணு வருது. நிறைய பேர் சொல்லுவாங்க, இப்பதாங்க 10 நாளா காய்ச்சல்ல இருந்தா இப்ப அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரே சளி இருமல் பிடிச்சிக்கிச்சுங்க, மாசத்துக்கு ஒரு 10 முறையாவது ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வர வேண்டியதா இருக்கு அப்படின்னு சொல்றோம்ல. அது போல குழந்தைகளுக்கு அடிக்கடி ஏற்படக்கூடிய நோய்கள்ல இருந்து விடுதலையை பெற்றுத்தரக்கூடியது இந்த காய்கறி தானம் அப்படிங்கிறது. இதோட முன்னோர்களின் சாபம்னு ஒண்ணு இருக்கு. அதை தான் நம்ம பித்ரு சாபம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது முன்னோர்கள் தங்களை கவனிக்கல அப்படின்னா, என் சந்ததிகள் என்ன கவனிக்கல அப்படின்னு அவங்க ரொம்ப கோபப்பட்டு ஏதாவது சாபம் கொடுத்துருந்தாங்கன்னா அது நமக்கு தெரியவே தெரியாது. அவங்க என்ன கொடுத்தாங்க, எதனால நம்ம இந்த தொல்லையை அனுபவிக்கிறோம், எதுவுமே நம்மளுக்கு புலப்படாது. அப்படி தெரிந்தும் தெரியாம நம்முடைய முன்னோர்களால் நமக்கு பித்ருக்களால் ஏற்பட்ட சாபங்கள் எதுவாக இருந்தாலும் அந்த சாபங்கள் நம்மை விட்டு நீங்கும். இப்படி இத்தனை பலனை தரக்கூடியதுதான் இந்த காய்கறிகள். இந்த காய்கறியை யாருக்குமா நாங்க தானமா கொடுக்க முடியும், இந்தாங்க இதை வச்சுக்கோங்க அப்படின்னு கொண்டு போய் கொடுக்க முடியுமா அப்படின்னா அமாவாசை காலங்கள்ல அந்தணர்களுக்கு இந்த காய்கறிகளை தானமாக கொடுப்பது அப்படிங்கிறது வழக்கம். அது மட்டும் இல்லைங்க, நீங்க அன்றாடம் பண்ணணும்னு நினைச்சா கூட பண்ணலாம். ஏதாவது ஏழைகள் பக்கத்துல திருமணங்கள் செய்கின்ற போது, இல்லை நமக்கு தெரிஞ்சவங்க அக்கம் பக்கம் ஏதாவது திருவிழா வைக்கும் போது அன்னதானம் பண்றாங்க இல்லையா, அந்த அன்னதானத்துக்குன்னு வந்து கேட்குறாங்கல்ல, அப்போ நாங்கள் நிறைய பேர் சொல்லுவாங்க, நாங்கள் பணம்லாம் கொடுக்க மாட்டோங்க, இவங்க சாப்பாடு போடுறாங்களோ இல்லையோ நமக்கு அதெல்லாம் தெரியாது அப்படின்னா நாம் அதற்கு வேண்டிய பொருட்களாக வாங்கி கொடுக்கலாம். சில பேருக்கு அதில் அரிசி வாங்கி கொடுக்கறது ஒரு பழக்கமாக இருக்கும். அது போல காய்கறிகளையும் நாம் அதில் தானமாக கொடுத்தோம் அப்படின்னா இந்த தானம் பண்ணின பலன் அதை செய்கிற போதும் நமக்கு கிடைக்கும். அதுபோல பக்கத்துல திருவிழா நடக்குது, நமக்கு தெரிஞ்சவங்க ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறவங்க வீட்டுல கல்யாணம் பண்றாங்கன்னா காய்கறி செலவை நான் கொடுக்குறேன்ப்பா அப்படின்னு நீங்க கொடுத்தீங்கன்னா அதுவும் இந்த காய்கறி தானம் பண்ணின பலன் அப்படிங்கிறதுல கிடைக்கும். அதே மாதிரி எத்தனையோ விடுதிகள் இருக்கு, அதுல இருக்கக்கூடியவர்களுக்கு சமைப்பதற்கு பல பொருட்கள் கண்டிப்பா தேவைப்படும். அதுல காய்கறியும் ஒண்ணு தானே. அதனால அந்த காய்கறிகளை கொண்டு போய் நாம அவங்களுக்கு கொடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா அதுவும் இந்த காய்கறிகளை தானம் பண்ணின பலன் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். ஆகவே வாய்ப்பு இருக்கும் போதெல்லாம் இந்த தானம் பண்ற முறைகளை நீங்க தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு அதுல எது சௌகரியமா இருக்கோ அதன் வழியாக தானம் செய்து பலன் பெறலாம். இந்த பதிவு உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய அறிவொளி யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பா பண்ணிக்கோங்க. இது போன்ற பல நல்ல விஷயங்களை தெரிந்து மகிழலாம். மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி தேச மங்கையர்க்கரசி. நன்றி, வணக்கம்.